DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். மூத்தோர், பெரியோர், இந்த சமூகத்துக்கு சேவை செய்தவர்களை அவர்களுடைய முன்மாதிரிகளை பின்பற்றுதல், இது ஒரு உளவியல் பரிமாணம். ஆக எமது மண்ணிலே மிக உயர்ந்த சேவையை ஆற்றிய பெருமகனார் கலாபூசணம் சைவ புலவர் பேரறிஞர் பெருமனிதர் சு செல்லத்துரை ஐயா அவர்கள் இளவாலை மெய்கண்டான் பாடசாலையின் அதிபராக ஈழத்தமிழினம் முழுவதற்கும் உலகத்தில் இருக்கின்ற தமிழினம் முழுவதற்கும் சைவத்தையும் தமிழையும் போதித்த, அதன் வழியாக வாழ்வித்த மாபெரும் சேவையாளர். அவர் அவர் அமரராகினாலும் கூட சைவப்புலவர் சு செல்லத்துரை அறக்கட்டளை ஒன்றை அவருடைய மாணவர்கள் உருவாக்கி பல சேவை செயற்திட்டங்களை செய்கிறார்கள். ஆக இந்த மிக உயர்ந்த ஒரு செயல், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணி என்கின்ற இந்த வள்ளுவருடைய வாக்கிற்கு அமைய பெருமனிதர் சைவத்தையும் தமிழையும் ஒரு யுத்த காலத்தில் கூட இருந்து மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, சமூகத்தவர்களுக்கு, தமிழ் விரும்பிகளுக்கு எல்லாருக்கும் தமிழையும் சைவத்தையும் கற்பித்து வாழ்வாங்கு ஒரு முன்னுதாரண புருஷராக வாழ்ந்த பெருமகனார். அப்ப அவருடைய நினைவு பேரை இந்த வருடமும் நடந்தது. ஒவ்வொரு வருடமும் இளவாலையிலே ஒரு மிகச்சிறந்த முறையிலே அவருடைய மாணவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு முன்னுதாரண செயற்பாடு. இதை இது போன்ற போன்ற பெரியவர்களை போஷிக்கின்ற, அவர்கள் செய்த சேவைகளை எமது அடுத்த சமுதாயத்துக்கு வழங்குகின்ற இந்த முறையியல்கள், இது ஒரு முன்மாதிரியான முறையியல். ஆக அந்த சைவ புலவர் ஐயா அவர்கள் மெய்கண்டான் மகாவித்தியாலயத்தினுடைய அதிபராக இருந்து பேராசானாக பல சைவ தமிழ் சேவைகளை ஆற்றியவர். அவர் ஒரு மிக உயர்ந்த சைவ புலவர். சைவ புலவர் சங்கம் யாழ்ப்பாணத்தை மிக உயர்ந்த இலக்கு நோக்கி அடைய செய்தவர். சைவமும் தமிழுக்காக மிக பல நூல்களை எழுதினவர். மிக பல நிகழ்ச்சிகளை, ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். இலங்கையில் உள்ள உலகத்தில் உள்ள அனைத்து ஊடகங்களிலும் இன்றும் அவருடைய உரையும் அவருடைய எழுத்துக்களும் பிரதிபலித்து கொண்டிருக்கின்றன. இலங்கை இந்து சமய கலாச்சார அலுவலக திணைக்களத்திலே மிக நூறு நூல்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். பல நூல்களை பதிப்பித்திருக்கின்றார்.
ஆக இந்த பெருமகனாருடைய செயலாற்றுகை எங்களுக்கு இன்று இருக்கின்ற இளைஞர்களுக்கு, இன்று தமிழ் சைவத்தையும் தலை தோங்க வேண்டும் என விரும்புகின்ற, போராடுகின்ற, முயற்சிக்கின்றவர்களுக்கு செல்லத்துரை ஐயா அவர்களுடைய வாழ்வியல் ஒரு பாடம். அவர் வாழ்ந்து காட்டினார், செயலாற்றி காட்டினார். மிக உயர்ந்த அர்ப்பணிப்பு, மிக உயர்ந்த தியாகம். அதில் என்ன மிக முக்கியமானது, எது ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவை செய்தார். அந்த சேவைக்காக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அமைப்பு மேலும் பல சேவைகளை ஆற்ற வேண்டும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.